SmartThirai நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். தமிழில் தாம் தூம் திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் தலைவி, சந்திரமுகின்னு நிறைய படங்கள் நடித்தவங்க தான் நடிகை கங்கனா ரணாவத் அவர்கள். இவங்க ஹிந்தி, தெலுங்குலையும் ஃபேமஸான நடிகை. இப்போது எம்பியாவும் இருக்காங்க. எமர்ஜென்சி அப்படின்ற படத்தை தயாரித்து இயக்கியும் இருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட நெருக்கடியான நிலைமையை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படம் உருவாகியிருக்கு. இதில் இந்திரா காந்தி அவர்களா கங்கனா மேடமே நடிச்சிருக்காங்க. இந்த படமும் டிசம்பர் மாதம் திரைக்கு வரும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில எமர்ஜென்சி படத்துல சீக்கியர்களை அவதூறு செய்யற மாதிரி தவறா சித்தரிக்கப்பட்டிருக்கு, படத்துக்கு தடை விதிக்கணும், கங்கனா ரணாவத் மேல போலீஸ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடணும் அப்படின்ட்டு சண்டிகர் கோர்ட்ல குரிந்தர் சிங்கும் குர்மோகன் சிங் அப்படின்றவங்களும் வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. படத்துல இருக்கிற சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கணும்னு அவங்க மனுவில் இருக்குது. வழக்கை விசாரிச்ச நீதிபதி டிசம்பர் 5ஆம் தேதி கங்கனா ரணாவத் அவர்கள் கோர்ட்ல நேரா ஆஜராகணும் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்காரு. நடிகர் தனுஷ் அவர்களும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவும் காதலிச்சு 2004வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 பசங்களும் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த 2022வது வருஷம் கருத்து வேறுபாடு காரணத்தினால நாங்கள் 2 பேரும் பிரிய போறோம் அப்படின்னு 2 பேருமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சியாவே இருந்தது. ஆனா இப்போ சமீபத்துல இவங்க 2 பேரும் மறுபடியும் சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் பரவிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஐஸ்வர்யா அவர்கள் அவங்க மகன்களோட இருக்கிற போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நடிகர் தனுஷ் அவர்கள் லைக் போட்டிருக்காரு. அதே மாதிரி ஐஸ்வர்யா அவர்கள் ஓணம் பண்டிகைக்கு எடுத்த புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படத்துக்கும் நடிகர் தனுஷ் அவர்கள் லைக் கொடுத்திருக்காரு. இதையெல்லாம் பார்த்து மறுபடியும் இந்த 2 பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு இவங்க ரசிகர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு வராங்க. 2 பேரும் சேர்ந்தா சந்தோஷம்தான். ஹேமா கமிட்டிக்கு அப்புறமா எல்லா திரைப்பட உலகத்தை சேர்ந்தவங்களும் நம்ம மொழியிலையும் இந்த மாதிரி கமிட்டிகள் வரணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது சம்பந்தமா தமிழ்ல வா வாத்தியாரே வா, லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி, ஜீனி இந்த படங்கள் எல்லாம் நடிச்சிட்டு இருக்கிற பிரபல தெலுங்கு நடிகையான கீர்த்தி ஷெட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினிமா துறையில பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் நடக்கிறது துரதிருஷ்டமானது. இது சம்பந்தமா பாதிக்கப்படுறவங்களுடைய மன ரீதியான வேதனையை நினைக்கிறப்ப பயமா இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது சம்பந்தமாலாம் சினிமாவுக்கு வர்ற பெண்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்பதான் அவங்களுக்கும் சினிமா துறையை பற்றிய ஒரு புரிதல் வரும். பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை கேள்விப்படுறப்பெல்லாம் வேதனை, கவலை, பயம்னு எல்லாமே வருது. புதுமுக நடிகைகள் எச்சரிக்கையாக தான் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபல நடன இயக்குனராக இருக்கிற ஜானி மாஸ்டர் மேல அவர் கூட துணை நடன இயக்குனராக இருக்கிற ஒரு பொண்ணு பாலியல் குற்றச்சாட்டு புகார் கொடுத்தா.
அதை தொடர்ந்து ஜானி மாஸ்டர் மேல வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்த இஷ்யூ தான் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாவிலையும் ஒரு பெரிய பரபரப்பாக இருக்கு. இதையடுத்து தெலுங்கு திரைப்பட வர்த்தக சபை நிர்வாகிகள் ஹைதராபாத்தில் கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினிமாவில் பெண்களுக்கு ஆதரவாக இருப்போம், வேலை செய்கிற இடத்துல ஏதாவது கசப்பான அனுபவங்களை எதிர்கொண்டா எங்கள் கமிட்டியில் புகார் பண்ணலாம், குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து தமிழில் நெஞ்சிருக்கும் வரை, பயணம், வெடின்னு சில திரைப்படங்களில் நடித்த நடிகை பூனம் கவுர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயக்குனர் திருவிக்ரம் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டப்ப நான் தெலுங்கு நடிகர் சங்கத்தில் புகார் கொடுத்தேன், அதை யாரும் கண்டுக்கல. அப்போ அவர்கிட்ட விசாரணை பண்ணியிருந்தா இது மாதிரியான தொல்லைகள் இருந்திருக்காது. நான் அப்போ நிறையவே வேதனைப்பட்டேன். இப்போவாவது என்னோட புகார் எடுத்து திருவிக்ரம் கிட்ட விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் இப்போ அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
எத்தனை உலக அழகிகள் வந்தாலும் நமக்கு உலக அழகின்னு சொன்னதுமே முதல்ல ஞாபகம் வர்றது நடிகை ஐஸ்வர்யா ராய் தான். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் நந்தினியா வந்து நிறைய பேர் மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்கான இடத்தையும் பிடிச்சிட்டாங்க. நடிகர் அபிஷேக் பச்சனை காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. இப்போ கூட இந்திய சினிமாவில் இவங்க ஒரு முன்னணி கதாநாயகி தான்.
சமீபத்தில் நடந்த அம்பானி திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நடிகை ஐஸ்வர்யா ராயினுடைய தோற்றத்தை இலங்கையை சேர்ந்த இளைஞர் ஒருத்தர் அப்படியே பொம்மையாக செஞ்சிருக்காரு. இந்த பொம்மை இப்போ சமூக வலைதளத்திலையும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. அதை பார்க்குறவங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு இந்த பொம்மை நடிகை ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இருக்கிறதாவும், பொம்மை போட்டிருக்கிற ட்ரெஸ், அதனுடைய நகைகள் எல்லாமே கூட நடிகை ஐஸ்வர்யா ராய் அவர்களின் தோற்றத்தை பிரதிபலிக்கிற மாதிரியும் இருக்குன்னு அந்த இளைஞரை பாராட்டி பதிவுகள் இட்டுட்டு வராங்க.